துறவிகள் சொல்றீங்க, ஆன்மீக த- தலைவர்கள், ஆன்மீகத்துல க கரை கண்டவர்கள், வழி ஆன்மீக வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண்கள் தான் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு.
ம். ம்.
பெண்கள் ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அஹ் அம்ருதானந்தமயி ஒரு நல்ல உதாரணம்.
ம்.
உ- உலக அளவுலேயே அவங்க புகழ் பெற்றவங்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒருத்தர் தான் சொல்லக்கூடிய அளவுல இருக்கிறாங்க.
சொல்லு ஆமா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் துறவி, இந்த பக்கம் பார்த்தா ஒரு நூ தொண்ணூத்தி ஒன்பது ஆண் துறவிகள் இருக்கிறாங்க. அந்த ரேஷியோல தான் அது இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. தலைவர்களை விடுங்க, இப்போ சாமிக்கு பக்கத்துல இருந்து அந்த வழிபாடை நடத்துறதுக்கு அதற்கு அதுலேயுமே கூட ஆஹ், ரொம்ப போராட்டங்களுக்கு அப்புறம் இப்பதான் பெண் ஓதுவார்கள் வந்திருக்கிறாங்க.
நட்ரு பெண் ஓட்டு ஆமா. ம்.
இறைவன் பக்கத்துல இருந்து, சாமி பக்கத்துல இருந்து அந்த சாமி வழிபாடை நடத்துறதுக்கு அஹ், பெண்களுக்கு இடம் இல்லை. நம்முடைய பண்பாட்டுல அவங்க வெளியில தான், கோவிலுக்கு வெளியில தான் நிக்க வச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அ- அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அதுல பெரிய அளவுல எல்லாம் மாற்றம் வரல. அந்த தடையை, அது வந்து ஒரு இறுக்கமான ஒரு சூழல், ப- பண்பாட்டு நிக பண்பாட்டு கூறு ப- கூறு அது அது தகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா தகர்ந்து வருது. இப்போ ஒரு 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 ஸ்டெப்பு பெண் ஓதுவார்கள் சாமிக்கு பக்கத்துல வந்திருக்கிறாங்க.
போதர்கள். ம்.